அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நம்மளுடைய சேனல்ல முக்கியமான தகவலை பத்தி தாங்க பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அதாவது மூன்று கண் பெற்றிருக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு சொன்னா அது சிவபெருமான் தாங்க. அப்படிப்பட்ட சிவபெருமான் நம்மளுடைய கனவுல எந்த மாதிரியான தோற்றத்துல நமக்கு காட்சி கொடுத்தா என்ன மாதிரியான பலன்கள், என்ன மாதிரியான அர்த்தங்கள் அதற்கு இருக்கு என்பதை பற்றி தாங்க இந்த பதிவுல நம்ம முழுசா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே சுவாரஸ்யம் கொடுக்கும் வகையில தான் இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சிவபெருமான் என்ன மாதிரியான தோற்றத்துல உங்க கனவுல தோன்றியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம பதிவிடுங்க. மேலும் இந்த மந்திரத்தை நீங்க தினந்தோறும் பதினஞ்சு முறை காலையில் எழுந்ததும் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாகவே அமையுங்க. ஸோ மறக்காம இந்த மூல மந்திரத்தை சொல்லி பாருங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே கனவு அப்படிங்கிறது நம்மளுடைய ஆழ்மனதில் நம்ம ஒரு விஷயத்தை நினச்சிட்டு இருப்போம். அந்த விஷயம் தான் நமக்கு கனவாக தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. சாஸ்திரத்தின்படி சில கனவுகளுக்கு என்றுமே சில அர்த்தங்களும் விளக்கங்களும் இருக்குது. பலருக்கு பலவிதமான கனவுகளும் வருவதுண்டு. அதே போலதாங்க பிறப்பு, இறப்பு, பொன் மற்றும் பொருள், விலங்குகள் போன்ற பலவிதமான கனவுகள் நமக்கு வரும். இதில் ஆன்மீக ரீதியாக கனவுகள் ஒருவருக்கு வருது அப்படின்னா அவருடைய மனம் நேர்மையான எண்ணத்தை நிறைந்திருக்கு அப்படின்னு அற்ப அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்கள் கனவுல வந்து சிவலிங்கம், திரிசூலம் அல்லது பாம்பு போன்றவை வந்திருக்குதா, அப்போது அதற்கு என்ன விளக்கம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். உங்கள் கனவுல சிவன் வருவது தினசரி நீங்கள் தியானம் செய்ய வேண்டும் என்கின்ற செய்தியை உங்களுக்கு வழங்குவதற்கு தான் அப்படின்றாங்க. கடந்த பிறவியிலிருந்தே சிவன் மீது தேடல் இருக்கும் ஒருவருக்கு தான் சிவபெருமான் அடிக்கடி கனவுல தோன்றிக் கொண்டே இருப்பாராங்க. அது மட்டும் இல்லாமல் சிவலிங்கத்தை உங்களுடைய கனவுல பார்ப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் வகையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தடைப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக இருந்தாலுமே சரி, உங்களுடைய கனவுல சிவபெருமான் லிங்க வடிவில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சிவலிங்கம் அப்படிங்கிறது நிறைவையும் முழுமையும் குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமா இருக்குது. எனவே உங்களுக்குள் முழுமை ஏற்பட போவதன் அடையாளமாகத்தான் அந்த சிவலிங்கம் உங்களுக்கு கனவுல தோன்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் உங்களுடைய கனவுல சிவன் மற்றும் பார்வதியை தம்பதியாக பார்த்தீங்க அப்படின்னா பல புதிய வாய்ப்புகள் உங்கள் வாசலில் வந்து காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தமா. மேலும் வெகு விரைவில் நீங்கள் லாபம், நல்ல பயணம், நிறைவான உணவு வளம் ஆகியவை உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லப்படுது.
அடுத்து ஒரு சிலருக்கு கனவுல சிவன் தாண்டவமாடும் நிகழ்ச்சி கனவுல கண்டதுண்டு. அப்படி வரக்கூடிய கனவுகளுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பொருள் நீக்கல் நிச்சயம் செல்வத்தை கொடுப்பாரு, ஆனால் சிறிய போராட்டத்திற்கு பிறகு அவை உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் உங்களுடைய கனவுல சிவனின் திரிசூலத்தை பார்த்தீங்க அப்படின்னா அது நம்ம முக்காலத்தையும் உணர்த்துவதற்காக ஒரு அர்த்தமாக சொல்லப்படுது. அதாவது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய முக்காலத்தையும் இது உணர்த்துவதாக அமையும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சிலருக்கு சிவபெருமானின் பிறை நிலவில் கனவில் கண்டால் வாழ்க்கையில் முக்கியமான முடிவினை எடுக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். மேலும் இந்த கனவிற்கு உங்க கல்வி வாழ்க்கைக்கு தொடர்பு அதிக அளவில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் சிவனின் சிறுசில் கங்கை பாயும் காட்சி உங்களுடைய கனவுல பார்த்தீங்க அப்படின்னா உங்க ஆன்மா தூய்மைப்படுகிறது என்று பொருளாம். மேலும் அறிவு, செல்வம் மற்றும் அன்பு ஆகிய மூன்றுமே உங்களுக்கு அளவில்லாமல் கிடைக்க போகுது அப்படின்ற அர்த்தமாகவும் இந்த அர்த்தம் சொல்லப்படுது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பதிவு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் மற்றும் சிவன் வைத்திருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தும் உங்களுடைய கனவுல வந்தால் என்ன மாதிரியான அர்த்தங்கள் மற்றும் பலன்களை கொடுக்கும் என்பதை பற்றி தாங்க இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சிவபெருமான் என்ன மாதிரி தோற்றத்தில் கனவுல காட்சி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுடைய கனவு காண்பவர்கள் தங்களுடைய கனவுல சிவன் சிலையை கனவில் வந்தால் என்ன பலன் அல்லது சிவலிங்கம் கனவில் வந்தால் என்ன பலன் அப்படிங்கிற விஷயத்துக்கு அர்த்தமே தெரியாமல் இருக்கும். கனவு பலன் பற்றிய பொதுவான கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காணும் கனவுகள் எந்த நேரத்தில் பார்க்கிறீர்களோ அதை பொறுத்து தான் அதனுடைய பலன்களும் அமையுமா. எடுத்துக்காட்டாக நீங்கள் ஒரு கனவை நடு இரவில் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு வருடத்திற்கு அதனுடைய பலன்களை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே நீங்கள் விடியற்காலையில் கனவு காண்டிருந்தால் அது பத்து நாட்களுக்குள் அதனுடைய பலன்களை கொடுக்குமா. மேலும் இதற்கு இடைப்பட்ட காலத்தில் காணும் கனவுகள் ஆறு மாதத்திற்குள் நிச்சயமாக நடக்கும், அதன் பலன்களும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சிவன் சிலை கனவுல வந்துச்சு அப்படின்னா கனவு காண்பவர்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும் வகையில் இருக்க போது, மேலும் அவர்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்க போகுதுன்னு அர்த்தம். மேலும் சிவபெருமான் முதன்மை கடவுள் அல்லவா, உங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்கள் உங்க வாழ்க்கையில இருந்தாலுமே அது விளக்கக்கூடும் என்பதை உணர்த்துவதே சிவன் சிலை உங்க கனவில் வருவதற்கு அர்த்தமாக இருக்கு.
சிவன் சிலை உங்க கனவுல வருவது ஒரு வெற்றியை குறிக்கும் ஒரு கனவாகவே அமையும். உங்க தொழிலில் ஏதேனும் தடைகள் இருந்தால் கூட அது படிப்படியாக விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி உங்க வாழ்க்கை மற்றும் தொழில் செல்வத்தை குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்துல சந்தோஷமான சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதுக்கு அர்த்தமாகத்தான் அந்த சிலை உங்க கனவுல வருது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுடைய கனவுல சிவபெருமானுடைய கோவில் கனவுல வந்துச்சு அப்படின்னா ஒரு வேண்டுதலை நீங்கள் கூடிய விரைவில் நடக்க வேண்டும் அப்படின்னு ஏதோ ஒரு வேண்டுதல் வச்சுருப்பீங்க. அந்த வேண்டுதல் நடக்காமையே இருக்கும். ஆனால் இந்த கனவு கண்டதுமே அந்த வேண்டுதல் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சிவபெருமானை நடத்தி வைப்பார். அதற்கு அறிகுறியாக தான் அந்த கோவில் உங்களுடைய கனவுல வருது அப்படின்னு சொல்கிறாங்க. சிவன் கோவில் உங்களுடைய கனவுல வந்தால் நீங்கள் நீண்ட நாட்களாக நினைத்திருந்த எண்ணங்கள் கூடிய விரைவில் வெற்றி அடைய போகுது அப்படின்னு இன்னொரு அர்த்தமாக சொல்லப்படுது. மேலும் நீங்கள் ஒரு பிரச்சனையில் இருக்கிறீர்கள் என்றால் அந்த பிரச்சனைகளின் தொல்லைகள் கூடிய விரைவில் தீர்ந்துவிடும் என்றும் அர்த்தமா. அது மட்டும் இல்லாமல் சிவன் கோவில் உங்களுடைய கனவுல வருது அப்படின்னா நீங்கள் செய்யும் தொழில்கள் ஏதேனும் நஷ்டங்களை சந்தித்து இருப்பீங்க. அந்த விஷயங்கள் அனைத்துமே நீங்கி உங்களுக்கு லாபங்களும் பண வசதிகளும் அதிக அளவில் பெருக்கிக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த சிவன் கோவில் உங்களுடைய கனவுல வந்தால் இன்னொரு அர்த்தமும் இருக்கு. அதாவது நல்ல ஆற்றல் வாய்ந்த கனவாகவும் சிவபெருமான் கோவில் உங்களுடைய கனவில் பார்த்தால் அல்லது சிவபெருமானை பார்த்தால் அனைத்து இடர்பாடுகளும் நீங்கி உங்களுடைய எதிர்காலம் சிறக்கும் என்பதே கூற்றாகவும் இருக்கு. எனவே நீங்கள் தொடர்ந்து சிவபெருமானை வணங்கி வர அவர் உங்களுடைய எண்ணங்களையும் வேண்டுதல்களையும் கூடிய விரைவில் நிறைவேற்றுவார் என்பதற்கு உண்டான அறிகுறியாக அந்த அறிகுறி பார்க்கப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் நம்ம சிவபெருமான் கனவுல தோன்றினார் அப்படின்னா என்ன மாதிரியான பலன்களும் எப்படிப்பட்ட அர்த்தங்களும் அதற்கு இருக்கு என்பதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்த்திருப்போம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற மூலமந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இந்த மூலமந்திரத்தை நீங்கள் தினந்தோறும் பதினஞ்சு முறை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாகவே அமையுங்க. மேலும் உங்களுடைய கனவுல சிவபெருமான் என்ன மாதிரி தோற்றத்தில் காட்சி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். Thank you.